எங்கள் பாசத்துக்குரிய விவசாயி அண்ணன் ஜெயராமன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற சாராய ஆட்சியாளர்களை பாட்டிலுக்கு மேலே 10 ரூபாய் 20 ரூபாய் விற்கிற நம்மளுடைய பதநீர் எதிரிகளை அவர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்கு இன்னைக்கு விவசாய பட்ஜெட் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நம்மளுடைய பனை இளவரசி கவிதா காந்தி அவர்கள் ஏற்பாட்டின் மீது அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்றிருக்கின்ற உண்மை தமிழர்கள், நாங்கெல்லாம் ஊமை இல்லை விழித்து கொண்டோம் அப்படின்ற ஒரு நிலையை காண்பிப்பதற்காக வந்திருக்கின்ற தமிழின சொந்தங்கள் அனைவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். முதல்ல இந்த கல்லுக்கு தடை எதனால அப்படின்னு நமக்கு தெரியல, ஆனால் ஆட்சியாளர்களுக்கு தெரிஞ்சிச்சான்னா அதுவும் தெரியல. தம்பி இன்னும் கொஞ்சம் வேல்யூம் கூட்டலாமா? ஏன்னா எனக்கு கொஞ்சம் சத்தமாக பேசினாதான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். தமிழனின் முதல் இயற்கை பானம் பதநீருங்க. தமிழனின் முதல் இயற்கை பானம் பதநீர். அடுத்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பனை வெல்லம் பனை சர்க்கரை வியாதியை வராது தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பனங்கிழங்கு, அதாவது பனை மரத்துல இருந்து பனம் பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த கொட்டையை போட்டோம்னா அதுல இருந்து கிழங்கு வரும். கிழங்கு விட்டோம்னா தான் அது வந்து பனை மரமா மாறும். அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பனங்கிழங்கு சாப்பிட்டீங்களா சர்க்கரை வியாதி வராது, அதனால எனக்கு என்ன சொல்லுங்க, பனை மரத்தை பாதுகாப்போம்னு சொல்றாங்க. அடுத்தது இந்த சுனாமி போன்ற இயற்கை பேரிடரிலிருந்து மக்களை காப்பாற்றணும், அரசாங்கத்தை காப்பாற்றணும் அப்படின்னா நீங்க கடற்கரையோரம் பனை மரங்களை நடணும். இயற்கையை வந்து நீங்க காப்பாற்றணும் அப்படின்னா பனை மரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவை அப்படின்னு இவங்க பதிவு செய்யறாங்க. அடுத்தது பனை மரங்களை பாதுகாக்கணும் ஏன் அப்படின்னா பனை மரங்கள் தான் வந்து விவசாயத்தின் முதுகெலும்பா இருக்கு, அதனால பனை மரங்களை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்றாங்க. வயல்களை சுற்றியுள்ள பனைகள் இடிதாங்கியாக காக்கும். இயற்கை பேரிடரிலிருந்து விவசாயியை காக்கணும் அப்படின்னா பனையை நீங்க பாதுகாத்தே ஆகணும் அப்படின்னு பதிவு செய்யறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பனையே மழை நீரையை உடனடியாக வந்து 40 அடி பூமிக்குள்ள சேர்க்குது அப்படின்னு சொல்றாங்க. எங்கெல்லாம் பனை மரம் இருக்குதோ அந்த இடம் வந்து நீங்க வந்து அப்படியே பார்த்துக்கலாம், அது வளமான பூமி அப்படின்றத நீங்க புரிஞ்சிக்க முடியும். அது பயிர் பண்றதுக்கு ஏத்த பூமி, மனிதர்கள் வாழ தகுதியான பூமி அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும்.
இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பனை மரங்களை பாதுகாப்போம், பதனி இறக்கிறதுக்கு அனுமதி கொடுப்போம், கல்லுக்கு தடை அப்படின்றத விலக்கிடுவாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இதெல்லாம் சொன்னீங்களே நீங்க, அதை வித்து காசாக்குனா எவ்வளவு பணம் கிடைக்கும்னு அரசாங்கத்துக்கு சொன்னீங்களா? ஹலோ, இப்ப நம்மளுடைய அரசாங்கம் சார் எவ்வளவு பெரிய உண்மை சார், கையை தட்டுங்க சார். நம்மளுடைய அரசாங்கம் நலத்திட்ட உதவிகள் அப்படின்ற பேர்ல கொள்ளை அடிக்கின்ற திட்டங்களை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு. பதனிக்கு அனுமதி, கல்லுக்கு அனுமதின்னு கொடுத்தா இதுல எவ்வளவு பணம் வரும் அப்படின்றத அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைங்க. அப்போ உண்மையான விவசாயி ஒரு அரசியல் கட்சியை தொடங்கணும், இல்ல ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அப்பதான் வந்து கற்பகத்தரு காப்பாற்றப்படும். மிக குறிப்பா வந்து மாநில மரம் அப்படின்னு சொல்றாங்க. இது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியுமா? ஹலோ, தமிழகத்தின் மாநில மரம் எது அப்படின்னு நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை யாராவது ஒரு செய்தியாளரோ இல்ல அவருக்கு உற்ற துணை நண்பரையோ இல்ல அவருடைய அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்களையோ கேட்டோம்னா முழிப்பான், சொல்லிடுவாரா? எழுதி கொடுத்து சொல்லுவாங்க. ஒருவேளை அப்பா ஒரு நிமிஷம் இரு அப்படின்ட்டு அப்படி வாங்கி அது ஆக பனை மரம், ஆக பனை மரம் அப்படின்னு மாநில மரம் என்று சொல்கிறார் அவர் அப்படின்னு படிக்க தோணும், படிக்க கூடும். அந்த அளவுக்கு தான் தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறாரு. ரொம்ப வெக்கமான விஷயம், வேதனைப்படக்கூடிய மிக மிக வருந்தத்தக்க ஒரு செய்தி. பனை மரம் அப்படின்றது மாநில மரம். ஒரு மாநில மரத்தை காப்பாத்து அப்படின்னு நானெல்லாம் தமிழன், தமிழ் காப்பாற்றப்பட வேண்டும், தமிழ் இருக்க மற்ற மொழி எதிர்க்கு, மூன்றாவது மொழி எதிர்ப்பு அப்படின்னு போலி போராளிகளா இருக்கிறவர்களே, தமிழ்நாட்டு மரத்தை காப்பாத்தியா, நீ தமிழன் தானே, தமிழகத்தின் அடையாளமாக இருக்கின்ற பனை மரத்தை காப்பாத்து. பனை மரத்தை காப்பாத்தினா விவசாயம் வந்து 3 வேளையும் முப்போகம் விளையும், தண்ணி காப்பாற்றும், நீர்வள ஆதாரம் பெருகும். நீர்வள ஆதாரத்தை பெருக்குனா நீ இங்க 4000 கோடியா சென்னையில எவ்வளவு கொள்ளை அடிச்சாங்கன்னு சொல்றாங்க, 4000 கோடின்றான். அதை அடிக்க முடியாது இல்ல. அந்த பயத்தினாலதான் இவர்கள்லாம் இந்த மிகப்பெரிய பாவ செயலை செஞ்சுட்டு இருக்காரு. நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஏதோ ஒரு பேட்டியில சொன்னாரு, எனக்கு பாவம்னா என்னன்னே தெரியாது, ஏன்னா நான் புண்ணியத்தை மாத்திரம் தான் செய்யறேன் அப்படின்னு சொல்றேன். யோ, புண்ணியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் பாவம்னா என்ன டிஃபால்ட்டா உங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்றத பதிவு செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பு இருக்கு. நமக்கு அரசாங்கத்தை குத்தம் சொல்லணும், ஆட்சியாளர்களை குத்தம் சொல்லணும் அப்படின்ற ஒரு உள்நோக்கமும் கிடையாது. பனை மரங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னா, பனை மரங்களை காப்பாத்துறீங்க அப்படின்னா டிஃபால்ட்டா விவசாயம் காப்பாற்றப்படும். விவசாயம் காப்பாற்றப்பட்டா 3 வேளை உனக்கு சோறு கிடைக்கும். இப்போ நீங்க என்ன பண்றீங்க, தொழிற்சாலைகள் அங்க ஆரம்பிப்பேன் இங்க ஆரம்பிக்க, இவங்களுக்கெல்லாம் சோறு போடுறது யாரு?
தமிழகத்துடைய முதல் குடிமகன், ஏன் இந்தியாவின் முதல் குடிமகன், இயற்கையின் முதல் குடிமகன், ஏன் கடவுளின் முதலாளி விவசாயி. கடவுளுக்கே சோறு போடுற விவசாயினா அவனை எப்படி நீங்க பாதுகாக்கணும், எப்படி நீங்க வந்து அவனுக்கு வலிமை சேர்க்கணும், எப்படி நீங்க மரியாதை கொடுக்கணும். ஏன் உனக்கும் சோறு போடுற, யோ 3 வேளை நீ சோறு தானே சாப்பிட்ற. ஹலோ ஏங்க, மனிதனா பிறந்த அனைவரும் வந்து சோறு தானே சாப்பிட்றோம். அப்ப சோறு நீ சாப்பிடணும்னால என்ன பண்ணும்? விவசாயத்தை காக்கணும். இன்னைக்கு வந்து இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம்னு சொல்றாங்க. ஆனா விவசாயி படுந்துயர் சொல்லி மாளாது. தன் வீடு ஒழுகும் அப்படின்னு தெரியும், நமக்கு லஞ்சம் வராதுன்னு தெரிஞ்சா நம்ம ஆட்சியாளர்கள் வந்து நலத்திட்டங்கள் அப்படின்ற பேருல பல திட்டங்களை இயற்றது கிடையாது. ஆனா தன்னுடைய வீடு ஒழுகும், நான் நனைஞ்சிருவேன் அப்படின்னு நினைச்சா கூட வந்து மழைக்கு ஏங்குபவன் தான் விவசாயி. ஒரு விவசாயி எப்படிப்பட்டவன் அப்படின்னா தன்னுடைய ஒழுகும் ஓலை குடிசையில இருந்தும் மழைக்கு ஏங்குபவன் விவசாயி. தன்னுடைய சொந்த வயிறு பட்டினியா கிடக்குது அப்படின்னா கூட நம்ம உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தனும் நம்மளை நம்பிதான் உயிரோட இருக்கான், அவனுக்கு சோறு போடணும் அப்படின்னு ஓய்வின்றி உழைப்பவன் விவசாயி. விவசாயி அப்படின்றவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, கொரோனா அப்படின்ற ஒரு கொடுந்தொற்று காலத்துல கூட ஒரு விவசாயியாவது செத்து போனான்னு கேள்விப்பட்டீங்களா? தகவல் வந்ததா? கை தட்டுங்க, தைரியமா தட்டுங்க, தெம்பா தட்டுங்க, தில்லா தட்டுங்க. ஒரு விவசாயி கூட தன்னோட விளை நிலத்துல விவசாயம் செத்து போன செய்த போது கோவிட் காலத்துல கொரோனாவால் பாதிக்கப்பட்டு செத்து போனான்னு வரலாறே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? யோ, கொரோனா நோய்க்கு கூட தெரியுதுங்க, அதை விட கொடூரமானவராங்க நீங்க ஆட்சியாளர்கள், அதை விட கொடூரமானவராங்க நீங்க, கொரோனாவை விட கொடூரமானவர்களா நீங்க ஆட்சியாளர்கள் அப்படின்ற கேள்வியை வருத்தத்தோட ஆழமா பதிவு செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பு நமக்கு இருக்குதுங்க. உள்ளபடியே வந்து இந்த தேசம் உருப்படணும்னா கணினியில அப்பம் பொரியல் அவிலோடு ஆவி பறக்க சோறு குடு அப்படின்னு சொடுக்குல தட்டணுமா? சோறு வந்து கிடைக்குமா தட்டுல? ஹலோ சார், கிடைக்குமா சார்? கம்ப்யூட்டரு நீ காசு கொடுன்னு கிடைக்க ஏதாவது பேங்க்ல இருந்து வேணா கொடுக்கலாம். ஆனா சோறு குடுன்னு கிடைச்சா கிடைக்குமா? அந்த சோறை தயாரிக்கிற விவசாயி. இன்னைக்கு வந்து விவசாயிகளோட நிலைமை என்ன? தார்பாயை கூட வந்து நீங்க எதுக்கு கொடுக்குறீங்க? மழையில நனைஞ்சு பாதி பயிர் வந்து முளைச்சி போனதுக்கு அப்புறம் தார்பாயை கொடுக்குறீங்க. ஒரு நிலையான பாதுகாப்பு கூடங்கள் இருக்கா? விளைபொருட்களுக்கு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை நீ விற்பனை செய்யறதுக்கு மாவட்டந்தோறும், ஏன் வட்டந்தோறும், ஏன் கிராமந்தோறும், ஏன் தெருதோறும் வந்து கிடங்குகளை அமைக்கிறதுக்கு எவன் தடுத்தான், எவன் வேணான்னு சொன்னது? ஆனா சாராய கடை என்னங்க பண்றீங்க நீங்க? ஐஏஎஸ் ஆபீசரை வச்சு ஏன் இந்த மண்டத்துல சாராயம் அதுல அந்த செய்தி படிச்ச ரொம்ப வேதனையா இருந்தது. அந்த செய்தியில என்னன்னா, அந்த ஒரு லேடி ஐஏஎஸ் கேட்டிருக்காங்க, ஐயா நம்மளோட சரகத்துல இந்த டைம் சரக்கு கம்மியா வித்துருக்குது, காரணம் என்ன, கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுங்க. என்னது, சாராயத்தை வித்து குடிமக்களை நற்குடிகளை குடிகாரர்களை மாற்றுறது எப்படி, சரக்கு விற்கிறது ஏன் குறைஞ்சு போச்சுன்னு கேட்கிற தைரியமும் தில்லு இருக்கிற ஸ்டாலின் அரசாங்கம் ஏன் விவசாயம் வந்து பொய்த்து போச்சு, விவசாய விளைநிலங்களுடைய பரப்பளவு ஏன் வந்து குறைஞ்சிட்டே வருது, இதை அதிகரித்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதான ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா? ஹலோ, ஏற்பாடு பண்ண வேணாம் அப்படின்னு கேள்வி கேட்டவன் யாருங்க? சாராய கடையில் சாராயம் இல்லைன்னு எவனாவது எப்பயாவது வந்து போராட்டம் நடத்திருக்கானா? சார் பொய்யா கேள்வி கேட்கறனா? சாராய கடையில இந்த கடையில நான் போனேன், ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டான், எனக்கு சாராயம் குடிக்கலன்னா செத்துருவேன் அப்படின்னு எந்த குடிகாரனாவது கேள்வி கேட்டிருக்கானா? ஏங்க நீங்க அதுக்கு கவனம் செலுத்துற? நீங்க உலகுக்கே சோறு போடுறவன், உயிர் கொடுக்கிறவன், கடவுளின் முதலாளி. விவசாயத்தை காப்புறதுக்கும் விவசாய பொருட்களை காப்புறதுக்கும் ஏன் முன்னெடுக்க மாட்டேங்கிறீங்க? யார் தடுத்தது? ஏன்னா விவசாயி நல்லா இருந்துட்டான்னா நீ அடிக்கிற கூத்தெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு எதிராக தெம்பா தில்லா செருக்குறன்னு தம்பி இங்க வா, நீ தானே அந்த கருணாநிதியோட பையன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்றாங்களா, அவர் தானே நீ தானே எங்க தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அப்படின்னு நின்று தெம்பா தில்லா நின்று ஏன் இதை பண்ணல? நேற்று தானே இந்த ரோடு சிமெண்ட் ரோடா இருந்தது, அடுத்த நாள் பார்த்தா ஏன் சிமெண்ட் ரோடை இடிச்சுட்டு தார் ரோடா மாத்தினேன்? இதுக்கு ஆயுள் காலம் என்ன? யார் உனக்கு அனுமதி கொடுத்தது? யாரு அப்பம் வீட்டு சொத்து அப்படின்னு கேள்வி கேட்பான்ற பயம். விவசாயிகள் எல்லாம் முதுகெலும்பு ஒடிந்தவர்களாக இருக்கணும் அப்படின்னு ஆட்சியாளர்கள், நான் இந்த கட்சி அந்த கட்சிலாம் சொல்ல, ஆட்சியாளர்கள் அதிகார திமிரோடு செருக்கோடு செயல்படுகிறார்கள். அதோட விளைவு இன்னைக்கு டேய் தமிழ்நாட்டோட மானம், மாநில மரத்தை காப்பாத்து அப்படின்னு கூக்குரலிட நம்மளுடைய தமிழர் இனம் இங்கே கூடியிருக்கிறது. பெரிய அவமானம். நீங்க இதெல்லாம் சொன்ன நீங்க பனை மரங்களை காப்பாத்துறீங்களா, அதுல இருக்கிற கிட்டத்தட்ட 108க்கு மேலான பயனுள்ள பொருட்கள் கிடைக்கும். அதுல இருந்து கம்முனு காசு அடி, ஒன்றும் தப்பு கிடையாது. உன்னால காசு அடிக்காம இருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு குடிகாரன் வந்து நினைச்சா குடி விட்டுறலாம். இது பெரும் குடிகாரர்கள், இவர்கள்லாம் ஆட்சியாளர்களா இருக்கிறவங்க பெரும் குடிகாரர்கள். அவங்களுடைய பழக்கம் என்னன்னா, எதுனாலும் இந்த நம்ம பழமொழி ஊர்ல சொல்லுவாங்க, தேனை இறக்குறவன் தேரை இறக்குறவன் என்ன பண்ணுவான், புறங்கைய நக்காம இருக்க முடியாதுன்னு. டேய் தேனை இறக்குங்கடா, புறங்கைய நக்குங்க, ஆனா தேனை ஃபுல்லா குடிச்சிட்டு புறங்கைய காட்டுறீங்களே அப்படின்ற வேதனையோட நம்ம இந்த குரலை இங்க பதிவு செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறது அங்கொன்றும் இங்கொன்றும்ன்றதுனால தான் கொஞ்சம் நேரம் நான் எடுத்துக்கிறேன், கோச்சிக்காதீங்க. உள்ளபடியே வந்து விவசாயம் அப்படின்றது காக்கப்பட வேண்டிய ஒன்று. அதிலும் பனை மரம் அப்படின்றது பெரிய பெரிய பயன் தரக்கூடிய மரங்கள்ல முதன்மையானது, முழுமையானது. ஐயா அவர்கள் சொன்னது போல நம்மளுடைய பனங்கல், பணம் பதனி, அம்மா வாங்க, பதனி அப்படின்றது தாய்ப்பாலுக்கு நிகரானது அப்படின்றாங்க. சாராயம் எப்படிப்பட்டதுங்க? சாராயம் எப்படிப்பட்டது? தாய்ப்பாலுக்கு நிகரானதா? இது தந்தைமார்களுக்கு நிகரானதா? ஒருவேளை அப்பாவுக்கு நிகரானதா இருக்கலாம். நான் நினைக்கிறேன் அப்பாவுக்கு நிகரானது என்பதனால்தான் சாராயத்தை 365 நாளும் 24 மணி நேரமும் இடைவெளி இல்லாம விற்கிறாங்க. இன்னைக்கு காலைல நான் 7 மணிக்கு பாக்குறேன், ஜெயா டிவி ஆபீஸ் பக்கத்துல, புதிய தலைமுறை ஆபீஸ் பக்கத்துல சாராய கடையில காலைல 7 மணிக்கு சரக்கு விற்கிறான். இதை கேட்டோம்னா நீ போய் வாங்கினியா, நீ போய் குடிச்சியா, யோ கம்ப்ளைண்ட் பண்றது ஏன் வேலை, நீ இல்லைன்னு நிரூபி. அதுக்கு தானே ஆட்சி அதிகாரத்தை உங்ககிட்ட கொடுத்துருக்கணும். இவங்களோட நோக்கம்லாம் என்னன்னா, பொம்பளைங்களை கவனிச்சிட்டோம்னா ஓட்டு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சத்தியமா அப்படி இல்லை. மாநில மகளிர் அணி, அப்புறம் வந்து நம்மளுடைய அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவி அவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எங்க பக்கம் இருக்கிறாங்க அப்படின்றத நீங்க பாருங்கப்பா தம்பிகளா, அப்பா கொஞ்சம் பாருங்கப்பா, இந்த பக்கம் திரும்பி பாருங்கப்பா, எங்களையும் பாருங்கப்பா. உங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கானவங்க இல்லப்பா, உங்களுடைய எதிரிங்களப்பா. அந்த காலத்துல அரசியல் ஆட்சியாளர்கள் மன்னர்கள் காலத்துல நம்மளுடைய கூட இருக்கிற கைத்தடிலாம் வந்து சொல்றதை கேட்காம மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்றத கள நிலவரத்தை வந்து நேரிலே போய் மன்னர் ஆய்வு செய்வாராம். எப்படி செய்வார்னா மாறுவேடம் போட்டு. அதே மாதிரி அப்பா நீங்க குறைஞ்சபட்சம் அக்கா உங்களுடைய அப்பாவா அக்கான்னு வந்துட்டு குறைஞ்ச பட்சம் அப்பா உங்களுடைய அந்த அவுத்து வச்சுட்டு அப்பா அப்படியே போனீங்களா கூட யாருக்கும் அடையாளம் தெரியாது அப்பா. அதனாலப்பா நீங்க போய் தெருவில் இறங்கி மக்கள் படும் துயரங்களை பாருங்க. கொஞ்சம் குறைஞ்சபட்சம் உங்க தெருவுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த பாலத்துக்கு, அந்த மூப்பனார் பாலத்துக்கு பக்கத்துலயாவது நின்று பாருங்க. மக்கள் படும் துயர் பெரும் துயர் அப்படின்றத நாம பதிவு செய்யறோம். நீங்க உள்ளபடியே வந்து ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டோம்னா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மனநிலையில இருக்காதீங்க அப்பா. அதெல்லாம் தப்பா போயிடும்பா. தப்பு தப்பா தான் சிந்திப்பீங்களாப்பா, ஏன்பா இப்படி பண்றீங்கப்பா அப்படின்னு நான் கேட்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கு. ஐயா தட்டிட்டாரு, யோ அதிகம் பேசாத நிறுத்துன்றாரு. எது எது எப்படி இருந்தாலும் மாநில மரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவை. நம்மளுடைய பனை மரம் அப்படின்றது பாதுகாக்கப்பட வேண்டியது. பனை ஏறும் தொழிலாளர்கள் படும் பாடு சொல்லி மாளாது. அவருடைய துயரை தீர்ப்பதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் என்ற ஒற்றை வரியில் நீங்க எப்படி ஓட்டு வாங்கி ஜெயிச்சிங்கன்னு தெரியாது. அது குழந்தை கொடுத்தீங்களா, லஞ்சம் கொடுத்தீங்களா, ஓட்டுக்கு பணம் கொடுத்தீங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் என்ற வகையில நாங்கள் எல்லாம் சேர்ந்து குரல் எழுப்புறோம், கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் தலையெழுத்து அப்படின்னு அதை தான் சொல்லியிருக்கு. அந்த வகையில சட்டத்தை மதிப்பவர்களாக மாண்புமிகு மானமிகு தமிழர் இனத்தில் குரலாக நாங்கள் ஓங்கி ஒலிக்கிறோம். பனை எனும் கற்பக தருவை காப்பாற்றுங்கள். நீங்கள் குறைந்தபட்ச பயன் அந்த கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் எந்த ஒரு பேப்பர்ல பார்த்தாலும் கலைஞர் நூற்றாண்டு விழான்னு சொல்லிட்டு உங்க அப்பா போட்டோவை போட்டீங்க இல்லப்பா, அதே மாதிரி அப்பா நீங்க நம்மளுடைய தமிழகத்தோட எங்க மூஞ்ச போட சொல்லப்பா, எங்க மூஞ்ச போட சொல்லப்பா, சத்தியமாப்பா, இந்த தமிழகத்துடைய மாநில மரமப்பா இது பனை மரமப்பா, அந்த மரத்தோடைய சின்னத்தையாவது பதிவு செய்யுங்கப்பா என்று கோரி இந்த வாய்ப்பை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியையும் பாராட்டியும் பரிசாக வழங்கி உங்கள் மனசாட்சியாக களத்தில் விவசாயி ஜெயராமன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.